It says here, this is the victory that overcomes the world, even our faith. We talked yesterday about overcoming temptation. How Jesus was tempted like us, and he never sinned. அண்ட் தட் இஸ் பிக்சர் இன் த வே ஹி ஓவர் கேம் கிராவிட்டிங் ஆன் தார்டர் அதை நாம் அவர் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக தண்ணீர் மேலே நடந்தாரே கிராவிட்டி புவியீர்ப்பு விசையை மேற்கொண்டு பேர்து தண்ணீர் மேல் நடந்து வரும் முடியு சேம் வேன் என்னேபிள் அஸ் டு ஓவர் கம் டெம்டேஷன் விச் அண்ட் வாக் வித்வுட் சிங்கிங் நம்மையும் கீழ்நோக்கி இழுக்கக்கூடிய சோதனையை மேற்கொண்டு நாம் முழுகாமல் நடக்க முடியாய் தேவன் நமக்கு உதவி செய்வர் என்று பார்த்தோம் பட் ஹியர் இட் இஸ் ஸ்பீக்கிங் அபவுட் ஓவர் கமிங் அனதர் திங் ஆனால் இங்கே வேறொரு காரியத்தை மேற்கொள்ளுகிறதை பற்றி இங்கே பார்க்கிறோம் ஓவர் கமிங் உலகத்தை மேற்கொள்வது What does it mean to overcome the world? உலகத்தை ஜெயிப்பது என்றால் என்ன பொருள்? Most ஆஃப் us don't think that இஸ் is any sin in the world. நம்மிலே अनेகர் இந்த உலகத்திலே பாவம் இல்லை என்று எண்ணுகிறோம்

நேற்று பாவத்தைண்டார் என்று பார்த்தோம் அதிகாரம் ஆனாலும் திருங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கடைசி வசனம் யோவான் பதினாறாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம்

என்னவென்றால் இந்த உலகத்தோடும் கூட அவருக்கு ஒரு போராட்டம் இருந்தது போராட்டமே இல்லை என்று சொன்னால் ஜெயமே இல்லை ஆகவே உலகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்றை மேற்கொண்டார் நாமும் ஜெயிக்க வேண்டியவர்களாயிருந்தோம்

ஐ வில் கிராண்ட் டு சிட் வித் மீன் எக்ஸாக்ட்லி லைக் ஐ ஓவர் வெளிப்படுத்தினுடைய சிங்காசனத்தில் கூட அவருடையது போல அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரிக்க அருள் செய்வேன் எப்படி ஜெயங்கொண்டாரோ அதே விதமாக நாம் ஜெயம் கொள்ளும் முடியாக நாம் பணிக்கப்பட்டிருக்கிறோம் மோஸ்ட் கிறிஸ்டின் அண்டர்ஸ்ட் திஸ் அநேக கிறிஸ்தவர்கள் இதை விளங்கிக் கொள்ளவில்லை

அது அவரை மெச்சிக் கொள்வது இஸ் குட் அது நல்லது தான் பட் ஜீசஸ் நெவர் செட் அட்மைர் மீ அட்மைர் மீ அட்மைர் மீ என்னை புகழுங்கள் என்னை புகழுங்கள் என்னை புகழுங்கள் என்று அவர் சொல்லவில்லை வீ ஆல்வேஸ் செட் ஃபாலோ மீ ஃபாலோ மீ ஃபாலோ மீ என்னை பின்பற்றுங்கள் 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 என்று தான் அவர் சொன்னார் சோ வாட் இஸ் இட் மீன் டு ஃபாலோ ஜீசஸ் எஸ் பின்பற்றுவது என்றால் என்ன பொருள் இட் மீன்ஸ் டுயிங் தி சேம் thing he did அவர் என்ன செய்துரோ அதே நாம் செய்வது அஸ் ஹீ ஓவர்கேம்

பல கோடி மதிப்பான சொத்துக்களை உங்களுடைய தகப்பனார் வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முழுவதுமாக பறவை கிடக்கக்கூடிய வங்கிகளிலே அதிகமான பணத்தை வைத்திருக்கிறார்

வங்கியில எவ்வளவு பணம் எல்லாம் மீடியா வைத்து விட்டு போயிருக்கிறார்கள் அறிவதில விருப்பமாக இருப்பீர்களோ கிவ் வித்யூட்ட இந்த உயிரை உங்களுக்கு என்று சரியாக்க முடியாத ஒரு வக்கீல போய் கொடுக்கிறீர்கள்

ஏமாற்றிபால் கோேன் இவருக்கென்று எழுதி நீ எப்படிமாற்றலாம் இப்படித்தான் பிசாஸ்ல கோபடுகிறேன் I'm angry with the devil every day. Over and over Because not because he cheated me he cannot cheat me. because i have studied the father's will thoroughly. And i know what i can get for myself. he knows he cannot cheat me because he knows i have studied the father's will completely. i am angry with him because he has cheated so many other of god's children. and he uses the pastors and preachers to cheat god's children.

யூ ஆர் நாட் லைக் god நீங்கள் வெறுக்கக்கூடிய மக்கள் ஒரு சதவீத மக்கள் உலகத்தின் எந்த ஊர்மையாவது இருந்தால் நீங்கள் தேவனை போல இல்லை If you hate your mother-in-law, you cannot be a real Christian. If you hate your neighbor, you cannot be a Christian. If you hate your enemy, you cannot be a Christian. If you hate anybody in the world, you cannot be a Christian. Because a Christian is a child of God.

இதிலே பதினைந்தாம் வசனமும் வசனமும் All these, if you love word, you, love the 15, if you love this word, you love this world, cannot the father. மிக முக்கியமான வசனங்கள் இந்த அன்பு பிதாவை கூறால் நீங்கள் அன்பு முடியாது பிதாவை அது தெல்லம் தெளிவா இருக்கிறது இரண்டு கழித்தல் இரண்டு பூஜ்ஜியம் என்று சொல்வதை போல 2 மைனஸ் 0 இரண்டு கழித்தல் இரண்டு

டப்புنا இருக்கាក நீங்க உங்க பிள்ளை என்ன சொல்லுவீங்க மகளுக்கு என்ன சொல்லுவீர்கள் ஓகே மேரி போது than சரி ரெண்டு பேரும் திருமண செய்து கொள்னு சொல்லிடுறா இல்ல you நீ ஏதோ ஒரு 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 நாளைக்கு தெரிவு செய்ய வேண்டும் you love this man you got to stop loving this man நீ இந்த மனுஷன நேசிப்பாயின்னு சொன்னால் இந்த மனிதனை நேசிப்ப நிறுத்த வேண்டும் The same sensible thing which you will tell your daughter, the Holy Spirit is telling you. If you love the world, you cannot love the Father. If you love Jesus, you cannot love this world. You have to make a choice which one is going to be your husband? Is Jesus going to be your husband, or the world is going to be your husband? இருக்க போகிறதாங் தம்மை திருமணம் செய்து கொள்ளும் யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை இந்தியா இந்தியா முழுவதுமாக இருக்கிறார்கள் அவர்களில் எத்தனை பேர் நேசிக்கிறார்கள் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள் வெரி ஸ்மால் நம்பர் மிக மிக குறுகிய எண்ணிக்கை ஆயிரத்திலே ஒருவர் கூட இல்லை இந்த தேசத்திலே மை பிலீவ் இது லவ் ஜீஸ் ஆயிரத்திலே ஒரு நபர் இயேசுவை இதே காரியம் உலகம் முழுவதுமாக மெய்யாய் இருக்கிறது லவ்

i remember how it was when i was first converted oh how i loved you oh i hated the world but lord i'm sorry i have backslidden